வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, இந்த 2025 கும்ப ராசிக்கு உண்டான பலனை பற்றி புது பலனை நம்ம பார்க்கலாம். இப்போது குரு, சனி, ராகு, கேதுகள் மாறப்போகிறாங்க இந்த வருஷம். இந்த வருஷம் முழுக்க இந்த 4 கிரகங்களும் எந்த விதமான பலன்களை தருது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துக்கலாம். இப்போது சுப பலன்களை தரக்கூடிய கிரகங்களும் இருக்கும், சில பாவ பலன்களை தரக்கூடிய கிரகங்களும் இதில் இருக்குது. இதில் சுப பலனை தரக்கூடிய கிரகங்களை நம்ம முதல்ல பார்த்துக்கலாம். குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2க்கும் 11க்கும் உண்டான மிகப்பெரிய வலுவான ஒரு கிரகம் 5ஆம் இடத்துக்கு மாறப்போகிறார். இந்த சமயத்தில் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். மனைவி மக்களோட சந்தோஷமான வாழ்க்கையை வாழலாம். பல வகையான வாகன சுகங்கள் ஏற்படும் சொல்லலாம். இந்த 2025 முக்கியஸ்தர்கள், பணக்கார சிநேகம் உங்களுக்கு உண்டாகும். கீர்த்தி பெருகும் சொல்லுவாங்க. புனித காரியங்களில் ஈடுபடக்கூடிய காலம் இது. புதிய தொடர்புகள் மகிழ்ச்சி தரும். அதே சமயத்தில் உங்களுடைய புத்திசாலித்தனத்தினால வருமானத்தை எப்படி ஈட்ட முடியும் அப்படிங்கிற அறிவு, அந்த மிகப்பெரிய திறமை உங்களுக்கு இந்த சமயத்தில் வந்து சேரும். இந்த வருடம் அன்னதானம் செய்யக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. தன் இன மக்கள் கூட, தன்னோட கம்யூனிட்டி சேர்ந்தவங்ககிட்ட அதிகமான பற்று ஏற்படும். அரசாங்க வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் ஒரு உத்தியோகம் அரசாங்கத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. வேலைக்கு ஆள் வச்சுருக்கிறவங்க, தனக்குண்டான பணியாட்கள், நம்மளுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய உதவியாளர்கள் இந்த சமயத்தில் ஏற்படுவாங்க. ரொம்ப காலமாக குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு, மனம் வருந்திட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த காலம் கட்டாயம் கும்பராசி அன்பர்களுக்கு ஆண் வாரிசு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. இது போக நம்ம விவசாயம் பண்ணிகிட்ருக்குறாங்க, கால்நடை வச்சு வளர்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வளம். இந்த பால் கறந்து கொடுப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய நல்ல ஒரு வருமானத்துக்கு உண்டான காலமாக இந்த வருஷம் நம்மளுக்கு அமையும். ஒரு கலையில், ஏதோ ஒரு கலையில் உங்களுக்கு வித்வானாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. பொன் பொருள் கைகூடும்னு சொல்லலாம். அதே சமயத்தில் கௌரவம், அந்தஸ்து, மரியாதை, இப்போ உள்ளூருக்குள்ள ஒரு கிராம நிர்வாக அதிகாரி இந்த மாதிரி ஒரு பதவி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. பொன் பொருள் எல்லாமே கைகூடக்கூடிய நேரம். நண்பர்கள் எல்லாமே நம்மளுக்கு உதவுவாங்க. முக்கியமாக திருமணமாகாத ஆண் பெண் இருபாலருக்கும் இந்த சமயத்தில் திருமணத்துக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். அது நம்மளுக்கு தேடி வரும். இந்த 5ல் குரு அப்படிங்கிறது பூரணமான சுப பலனை கொடுக்கறதா கும்பராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. இப்போது நல்ல பலன்களை மட்டும் இந்த வருஷம் இப்போது சொல்லக்கூடிய பலன் இந்த 2025 ஒரு வருஷம் முழுக்க நடக்குமா 365 நாளும் அப்படின்னா இல்லை. மற்ற கிரகங்களுடைய நகர்வு, சேர்க்கை, இல்லை உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் இன்றைக்கி நடக்கக்கூடிய தசாபுத்திகள் பொறுத்து இது மாறுபடும். சரி, இப்போது சுப பலன் கொடுக்கக்கூடிய கிரகத்தை பற்றி நம்ம பார்த்துட்டோம். இதில் பாப பலன் தரக்கூடிய கிரகம் மாறி வரும் இல்லையா, அது எந்த கிரகம், எப்போ தரப்போகுது, என்ன விதமாக தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். சரி, சனி பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு மாற போகிறார். இது ஏழரை சனியுடைய கடைசி 2.5 வருஷ காலம். இந்த சமயத்தில் பணங்கள் நம்மளுக்கு விரயமாகும், பொருளாதாரம் இழப்புகள் ஏற்படும், மனைவி மக்களுக்கு உடல் நலம், மருத்துவ செலவுகள் தேவைப்படும். ஒரு இடத்துக்கு இருந்து, அதாவது வீட்டை விட்டாகட்டும், இல்லை ஒரு இடத்துக்கு இருந்தாகட்டும், வேலையை விட்டாகட்டும், கட்டாயமாக ஒரு இடத்துக்கு இருந்து வெளியேற வேண்டிய சூழ்நிலை. மனம் ஒரு விதமான பாதிப்புக்கு உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. யாராவது செய்வனை செஞ்சுருப்பாங்களா, நம்மளுக்கு சூனியம் வச்சுட்டாங்களா, திருஷ்டி பட்டுருச்சா அப்படிங்கிற மாதிரி ஒரு விதமான மனக்குழப்பத்துக்கு ஆளாகும். பெரியவங்களை பார்த்தோம்னா கோபம் வரும். அதே சமயத்தில் அவங்க கோபத்துக்கு நம்ம ஆளாக வேண்டிய சூழ்நிலை. இந்த மாதிரி பாதசனி அப்படிங்கிறது ஏதோ போகும்போது கொடுத்துட்டு போகும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது கடைசியில் கொடுக்கும். முன்னாடி சில சில ஏமாற்றங்களையும் சில சில தொந்தரவுகளையும், அதே சமயத்தில் சொத்து நம்மளுக்கு இழப்புகள் ஏற்படுறது, கோர்ட்டு கேஸ் இருந்ததுன்னா நம்மளுக்கு சாதகம் இல்லாமல் பதில் வர்றது, எல்லாமே இந்த மாதிரி வரக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. உடல்நிலையை நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். சரி, குரு பலன் மிகப்பெரிய நன்மைன்னு சொல்லியாச்சு. இனி சனி இவ்வளோ கெடுதல் பண்ணால் எது முன்னுக்கு வரும் அப்படின்னா உங்களுடைய நடக்கக்கூடிய தசாபுத்திகளை பொறுத்து இது மாறுபடும். ஏன்னா இதுவும் ஒரு பகுதி கலந்து தானே வருது. ஒரு நிர்பந்தத்துக்கான இடமாற்றம், இப்போ பல வழியில், அதாவது ஒரு முறையில் நம்ம பணம் வந்துகிட்ருக்கோம். இப்போ பல வேலை செஞ்சு பணத்தை வந்து சம்பாதிக்க வேண்டியது இருக்கும். முதல்ல ஒரே வேலையில் இப்போ வந்துட்டு இருந்த பணம் இப்போ பல வேலையில் நம்மளுக்கு வந்து சேரும்னு சொல்லுவாங்க. அந்த நம்மளுக்கு பணம் ஏதோ ஒரு வகையில் விரைய செலவுகளாக நம்மளுக்கு ஆகக்கூடிய காலம். ஏழரை சனியோட கடைப்பகுதி மூன்றாம் சுற்று அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா ஒரு மாரக தசையாக போயிடும். இது மரணம் அப்படிங்கிறது நிகழவிட்டாலும் கூட அந்த அளவுக்கு கொஞ்சம் சிரமங்களை ஏற்படுத்த விட்டாலும் அதுக்குண்டான அந்த சிம்டம்ஸை அது காமிக்கும், அதனுடைய தாக்கத்தை. சரி, இப்போ அடுத்த பாவகிரகமான ராகு எங்கே வர்றாரு அப்படின்னா ராசிக்குள்ளேயே வர்றாரு.
ராசிக்குள்ளே உள்ள ராகு வந்ததுன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த தீராத கஷ்டம் சொல்லுவோம் இல்லையா, நஷ்டம், பலவிதமான நோய் நம்மளுக்கு உடம்புக்கு வர்றது, அதை காரணமே கண்டுபிடிக்க முடியாத நோய், ஏதோ ஒரு பக்கம் நம்மளுக்கு வலி இருக்கும், போய் பார்த்தோம்னா ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவாங்க. சாதாரணமாக அப்புறம் ஒரு மாதத்துக்கு மாத்திரை கொடுத்து தாட்டி விட்டுருவாங்க. இந்த மாதிரி கவலை தரக்கூடிய உடல்நிலை பாதிக்கும். சரி, அப்போ குரு என்ன பண்ணுவார்னு பார்த்தா, இந்த உடல்நிலை சரியில்லாமல் போகிறதும் தீராத பண கஷ்டத்தையும் கட்டாயம் ஒரு 60% குறைப்பார் அவரோட 9ஆம் பார்வை மூலியமாக. பெருசாக பயந்துக்கிறது இல்லைனாலும் இந்த சிம்டம்ஸ்லாம் நடக்கக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறது மூல நூல்களுடைய கருத்து. இப்போ தாய் தந்தையருக்கு, இப்போ மகனுடைய ஜாதகத்தை பார்த்தோன்னா அப்பா அம்மாவுக்கு தேவையில்லாத மருத்துவ செலவுகள் வரக்கூடியதாக இருக்கும். வலது கால் புறம், வலதுபுறம் கால் பகுதி, வலதுபுறம் நம்மளோட உடம்புல வலதுபுறம் சிறு பகுதி நம்மளுக்கு பாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சனி ஜென்மத்துக்குள்ளே வந்தால் நடக்கும். ஆனால் குருவோட பார்வை இந்த தாக்கத்தை கட்டாயம் குறைச்சே கொடுக்கும். சரி, இப்போது ஏழாம் பாவகத்தில் கேது பகவான் மாறி வரப்போகிறார். என்ன பண்ணும்? ஏழாம் பாவகம் கலஸ்திரஸ்தானம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும், மாங்கல்ய ஸ்தானம் தெரியும் பெண்ணுக்கு, அதாவது திருமணமாக ஆகிறவங்களுக்கு, ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு தன்னுடைய பார்ட்னர், தன்னுடைய கூட நெருங்கிய தொடர்பில் இருக்கக்கூடியவங்க, பொது ஜனங்க, இப்படி இந்த ஏழாம் பாவத்தில் கேது நின்னா ஒரு சில விதமான அதை மற்றவர்கள் நம்மளை ஏமாற்றக்கூடிய வாய்ப்பு. இந்த சமயத்தில் கரு உண்டாச்சு அப்படின்னா ஒரு கருச்சிதைவு ஏற்பட்டு மீண்டும் அது வந்து கரு உருவாகக்கூடிய வாய்ப்பு. மனைவி கிட்ட பேசும்போது பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அல்லது தாய் வழி உறவுகிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும். ஒன்று தவறான வார்த்தைகள் நம்ம வாயிலிருந்து வந்துடலாம், அல்லது நம்ம பேசுகிறத அவங்க வந்து தவறாக புரிஞ்சுக்கலாம். அது மூலிமா சில மனசங்கடங்கள் உருவாகக்கூடியதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பேச்சுகளை கவனம் தேவை. இந்த முறை மீறிய காதல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, காதல் வயசு வருது அப்படின்னா அந்த 20, 19, 22, 25க்குள்ளே வரும். இது வந்து முறைக்கு மீறிய காதல். இது தவறான பழக்க வழக்கத்துக்கு கொண்டுட்டு போயிடும். ஏழில் கேது நின்றுச்சு அப்படின்னாக்கா மனைவி இவங்க மனைவி பெண்கள் இது சம்மந்தப்பட்ட வகையில், அதாவது உறவுகள் சம்மந்தப்பட்ட வகையில் நீர் சார்ந்த இடத்துக்கு எங்கேயாவது டூரோ இல்லை இந்த மாதிரி ஒரு பிக்னிக் போகிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஜலகண்டம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உருவாகக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. பல ஊர்களுக்கு ஒரு பிஸ்னஸ் விஷயமாகவோ இல்லை தொழில் ரீதியாக நம்ம ஒரு பக்கம் பணம் வாங்க போகிறோம், இல்லை ஒரு ஆர்டர் எடுக்க போகிறோம், இந்த மாதிரி போனோம் அப்படின்னாக்கா முதல்ல போனோடனே ஒரே இடத்துக்கு ஆர்டர் கிடைக்கும். இப்போ போனோம்னா நிறைய அலைச்சல் ஏற்படும். இந்த மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் ஏற்படக்கூடிய நேரமாக நம்மளுக்கு இந்த வருஷம் நம்மளுக்கு அமையும்.
ஒரு எந்த ஒரு பிடிமானம் இருக்காது. எந்த காரியத்தில் ஈடுபடுறதுக்கும் மனசு வந்து ஒரு சோம்பேறித்தனமாகவே இருக்கும். இந்த 7ல் கேது நின்னா இது நம்மளுக்கு பாவப்பலனாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த வருஷம் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த 2025 குரு மிகப்பெரிய சுப பலன் தரப்போகிறார். அதுக்கடுத்து வரக்கூடிய ராகுவும் சனியும் சில சாபங்களை தருவாங்க அப்படிங்கிறதுல மாற்றமில்லை. இருந்தாலும் குருவோட பார்வை இருக்கிறதுனால இதில் 50% 60% வரைக்கும் குறையக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு.